கூடிய சமயத்துல ஊர்க்காரங்கள்ட்ட மாட்டி அடிதடி எல்லாம் நடந்திருக்குது. அது இப்படிலாம் நீங்க நடந்திருக்கீங்களா சரிதானான்னு சொல்லி நானே கூட அந்த கமாலுதீன் அவர்களுடைய மஜினட்ட நேரடியாக கேட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கும் அந்த பொறுப்பு இருந்தது, கேட்டிருக்கிறோம். இதுக்கு சாட்சியாக நான் மட்டும் இல்லை, டயர் கம்பெனியுடைய ஷேர் ஹோல்டரான பாபசா மரைக்காரன் காரைக்காலை சேர்ந்தவர், அவருக்கு தெரியும். அதே மாதிரி இசாஹக் மரைக்காரன் இருக்கிறாரு, அவங்களுக்கு தெரியும். இப்படி காரைக்காலில் இருக்கக்கூடிய அனைத்து ஷேர் ஹோல்டர்களுக்கு அந்த கம்பெனியுடைய பங்குதார ஆளு எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அவரு ரொம்ப அது நாங்கள் கண்டித்த பிறகும் கூட இதே தொடர்புடையவராக இருக்கும் பொழுதுதான் எஸ்கே கமாலுதீன் மதனி வந்து அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணாங்க. நடவடிக்கை எடுக்கல, வர இங்கிருந்து டிரான்ஸ்பர் பண்ணி திருச்சி அனாதைகள் அல்ஹுதா அனாதைகள் இல்லத்துல போய் கொண்டு போய் பொறுப்புல விட்டாங்க. ஜாக்குடைய பொறுப்புல நடக்கக்கூடிய அனாதைகள் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க.
அவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் தெரிஞ்சவன அவரை கொண்டு போய் அங்க கொண்டு போய் என்ன நியாயம்? அல்ஹுதாவுல நீங்க என்ன அளவுகள் வச்சுக்கிறீங்க? நீங்க குடும்பம் நடத்துறீங்களா, இயக்கம் நடத்துறீங்களா? கேட்டா பொண்டாட்ட கணக்கு இருக்குங்கிறீங்க. தம்பியை கொண்டு போய் நாகூர்ல போட்டுட்டு தம்பியை போடுற தப்பாங்கிறீங்க. ஏன் அந்த நாகூர்ல ஒருத்தன் தௌஹீத்வாதி இல்லைங்கிறீங்க? தௌஹீத்வாதி இல்லாம இந்த மாநாடு நடத்துனீங்களா? நாகூர்ல உள்ள அடி வாங்குற அளவுக்கு எந்த ஊர்ல அடி வாங்கினா? நாகூர்ல உள்ள தியாகம் பண்ற அளவுக்கு எந்த ஊர்ல அந்த தர்காவுக்கு முன்னாடி இருந்துகிட்டு நாங்கெல்லாம் எத்தனை கூட்டத்துல கலந்துருக்கோம், எங்களை காப்பாத்துறதுக்கு அவன் அடி வாங்கினான், எங்க மீது ஒரு அடி உழவக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அப்படிப்பட்ட சகோதரன்லாம் இருக்கும்போது அவனை விட்டுப்புட்டு போய் என்ன செய்யறது? அங்க போய் பேட்டி கேட்கறது. கமாலுதீன் மதனி தம்பி நீங்களா, அவரே பேட்டி கேட்கிறார், கமாலுதீன் மதனி தம்பியை நீங்களா கூப்பிட்டீங்கன்னு. அவன் வயலும் வாழ்வும் மாதிரி, அது வயலும் வாழ்வுல கேட்பான் கேள்வி. நீங்கள் இப்ப ஆடு வளர்த்தால் லாபம் என்று சொல்கிறீர்கள் கேட்பாங்க. ஆமா ஆமா, அவனுக்கு ஆமான்னு சொன்ன சொல்லணும். அப்ப ஆடுகளுக்கு நோய்கள்லாம் வராது என்று சொல்கிறீர்கள். ஆமா வராது, வரும் என்று சொல்கிறீர்கள். ஆமா அதுங்க அந்த மாதிரி ரெண்டு பேரை உட்கார வச்சுக்கிட்டு அப்ப நீங்க தான் கேட்டீர்கள், இங்கே குழப்பமெல்லாம் இருந்தது, அதனால் நீங்கள் தான் எங்களுக்கு கோரிக்கை வைத்தீர்கள், அதனால் நாங்க தான் ஆமா ஆமா இப்படி நாலு பேரை கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு.
எல்லாம் ஒரே கேள்வி.
அப்ப இந்த நாகூர் வாசிகள் தான் கேட்டுக்கிட்டாங்க, இந்த பிரச்சனையா இருக்கனால நீங்களே உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆளை நீங்களே கொண்டு வந்து வச்சு அது வேலைகளை எங்களோட சேர்ந்து கவனிக்கணும்னு சொல்லி நீங்க சொன்னதுனால தான் அவர் கொண்டு வந்தாரு.
ஆமா ஆமா, அப்படிதான்.
அப்படிதானே? அப்ப அந்த கமாலுதீன் மதனியுடைய தம்பி இங்க வேலை செய்யும் போது அவர் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாருலாம்?
சகலமும் ஒத்துழைத்தார், எல்லாம் ஒத்துழைத்தார்.
எல்லா வகையிலும் உங்களுக்கு
என்ன இல்லாம ஒரு காரியம் செய்ய மாட்டாரு, அவர் இல்லாம நான் ஒரு காரியத்தை செய்ய விட மாட்டேன்.
அதாவது பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்பட்டதுக்குண்டான கணக்கு வரும் பொழுது அதுக்கு ஒரு ஆளை வச்சதும் போனதும் அந்த கணக்குல உள்ளதான்.
எஸ்கேயே வந்து சம்பளம் கொடுத்தோங்கிறாரு, தனிப்பட்டது கிடையாது, பள்ளிவாசல் காசு இல்லையே, சம்பளம் கொடுத்தோங்கிறாரு.
சம்பளம் கொடுத்தோன்னு சொல்றாரு இருக்கு.
அந்த நீங்க உங்களுடைய பேட்டிகள்லயே
அப்படி சம்பளம் கொடுத்து இருக்கும் பொழுது அந்த கணக்கு எப்படி உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு?
அப்படின்னு சொன்னா நிர்வாகம் வேலை விஷயங்களுக்கு தான் நான் பொறுப்பு, பொருளும் கணக்கும் அவருடைய பொறுப்பு.
இல்ல, இந்த பள்ளி சம்பந்தப்பட்டு எதை செய்வதாக இருந்தாலும் எனக்கு தெரியாம அவர் சொல்ல மாட்டேன் நீங்க சொன்னீங்க.
ஆமா, சொல்ல மாட்டேன்னு சொன்னா வேலை விஷயத்துல எது இருந்தாலும் என்ன நான் இருந்து தான் வாங்கி கொடுத்து தான் அவர் செய்வாரு.
கணக்கு வழக்கு உங்கள்ட்ட சொல்லல.
ஆமா, கணக்கு வழக்கெல்லாம் அவர் வச்சுக்குவாரு.
அது நீங்க பார்த்தது இல்ல?
பார்த்தது இல்ல, நமக்கு தெரியாது.
சரி சரி.
ஆமா, தெரியாது.
அதாவது எஸ்கே தம்பி அபுல் கலாம் தான் கணக்கு வழக்கு வச்சுக்கிடுவாரு.
கணக்கு வழக்கம் பொருளும் வச்சுக்குவாரு.
பொருளுக்கு வேலை நடக்குதா நீங்க பாப்பீங்க.
ஆமா, வேலை நடக்கிறதுக்கு உள்ள யுத்தி புத்தி செய்கை சொல்றது நான்
எப்படி கட்டுமான, யார் ஆளை கூப்பிடுறது, எப்படி என்ன ஏதுங்கிறத நீங்க சொல்லுவீங்க.
எல்லாம். ஆமா ஆமா, பர்ச்சேஸ் போக்குவரத்து எல்லாம் நம்ம தான் செய்யறது.
கணக்கு வழக்கெல்லாம் உங்களுக்கு அந்த கூட போவீங்க.
பொருள் கொடுப்பாரு, பொருள் சரி.
அந்த கணக்கு வழக்கு உங்களுக்கு தெரியாது. அதான் அதுக்காக தான் கேட்டேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்களாம் பழைய ஆளு, அதுக்காக உங்களுக்கு பழைய லிஸ்ட் வேணுங்கிறது நான் கேட்டது.
ஆமா ஆமா.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். துவா செய்யுங்க, எது உண்மையோ அது வெளியே வரட்டும்.
அங்க என்ன நடந்துச்சு? கமாலுதீன் தம்பியை நிப்பாட்டின உடனே அங்க உட்கார்ந்து ஆமா போடுறாங்க யூசுப் ரஹமத்துல்லா சேட்டுண்டு அவரும் அவர் குடும்பத்தார்களும் இந்த கமாலுதீன் தம்பியை கடையில் விட்டு அடிச்சாங்களா இல்லையா?
எனது பெயர் யூசுப் ரஹமத்துல்லா சேட். பொதுவா மாநில தலைவர் எஸ் கமாலுதீன் அவர்களுடைய தம்பி இங்கே நாகூர் பள்ளிவாசல் கட்டிட பணிக்காக அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்பதை நாகூர் வாசிகளாகிய நாங்கள் தான் விரும்பி கேட்டுக்கொண்டோம். அமீர் எஸ்.கே. அமீர் அவர்கள் அவர்கள் விருப்பத்திற்கு கட்டாயமாக அவரை அனுப்பி வைக்கவில்லை. நாகூர் தௌஹீத்வாதிகளுடைய வேண்டுகோளை ஏற்றுதான் அவர்கள் வந்து தனது தம்பி அபுல் கலாம் அவர்களை அனுப்பி வைத்தார்கள்.
என்ன நடந்துச்சு? கமாலுதீன் தம்பியை நிப்பாட்டின உடனே அங்க உட்கார்ந்து ஆமா போடுறாங்க யூசுப் ரஹமத்துல்லா சேட்டுண்டு அவரும் அவர் குடும்பத்தார்களும் இந்த கமாலுதீன் தம்பியை கடையில் விட்டு அடிச்சாங்களா இல்லையா? நாகூர் கடத்தல விட்டுக்கிட்டு, அதாவது உங்களுக்கு தெரியுமாங்க?
ஆமா, அதாவது அபுல் கலாம் ஆசாத்தை இங்க கொண்டு வந்து வச்ச பிறகு யூசுப் ரஹ்மத்துல்லா செட்டினுடைய மகனுடைய கடையில அம்மு சில்க் பேலஸ்ல வச்சு அபுல் கலாம் ஆசாத்தை அடிக்கிறாரு.
எங்க ஊர்ல நாங்க இருக்கும்போது
அந்த அளவுக்கு இன்னும் சொல்ல போனா கமால்தி மாதிரி இப்ப சொன்ன வார்த்தை, இந்த கமால்தி மாதிரி எவன் இவன், இவ யூசுப் ரஹ்மத்துல்லா செட்ட மகன் சொன்ன வார்த்தை, இவன் யார் இந்த கமால்தி
யார் சொன்னது?
இப்ப ஜாக்குங்களா
மதனே, இவனுக்கு என்ன அங்க வந்திருக்கு, இவன் அப்பா வீட்டு காசை போட்டா பள்ளிவாச கட்டுறான், இப்படி எல்லாம் பேசினவங்க.
ரஹமத்துல்லா சாட்டுடைய மகன் இப்படி பேசுறாரு.
ஆமா, அதே ராமதுல்லா சேட்டு தான் இப்ப ஜால்ரா போடுறாரு.
அதே ரஹமத்துல்லா சாட்டு
நம்மளே எத்தனை ஆயிரக்கணக்கான ரூபாய் வழக்கு நிதி அது இது பாரு பல பேர்த்த வாங்கி கொடுத்துருக்குறோம்.
என்ன?
தாமுக வேணாம் பாரு, அப்புறமேலு அங்க ரூபா கொடுத்து அங்க பேசுவாரு. அவன் பாரை பத்தி பேச வேணாம், அவர் கணக்குல எடுத்துக்க வேணாம்.
ஆமா.
நம்ம
இதுக்கு முன்னால் நீங்க என்ன சொல்லிக்கிறீங்கன்னு சொன்னா, பள்ளிவாசல் கட்டுமான விஷயத்துல எங்களுக்குள்ள கசாமுசா ஏற்பட்டுச்சு, அதனால நாங்க தான் எஸ்கேட்ட போய் உங்களுடைய தம்பி அபுல் கலாமை அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டோம். இந்த அடிப்படையில தான் எஸ்கேயும் தன்னுடைய தம்பி அபுல் கலாம் அனுப்பி வச்சாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது சேட் சாப் இந்த வார்த்தையை வந்து சேட் சாப்புடைய வார்த்தை ரிக்கால இருக்கு. ஆமா, சரியா? இப்ப நீங்க சொல்றீங்க நாங்க எஸ்கேவே கூப்பிட்டோம், அவர் வந்து தன்னுடைய தம்பி அனுப்பி வச்சாரு, என்ன
வந்த பிறகுதான் தம்பி அபுல் கலாம் என்றும் தெரியும்.
தெரியுங்கிறிய. என்ன உங்களுடைய ஒரு நிமிஷம் கேளுங்க. உங்களுடைய அந்த பேச்சுல எப்படி தெரியும்னு சொன்னா, என்னமோ உங்களுக்கு அபுல் கலாம் வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தி தெரிஞ்ச மாதிரி, ஓ அபுல் கலாம் கூப்பிடுற மாதிரி உங்களுடைய பேச்சு தோரணை தெரியுது. அபுல் கலாம் உங்களுக்கு இப்ப தெரியுமா, முந்தியே தெரியுமா?
அபுல் கலாமை வந்து அவர் நாகூருக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். நான் முந்தின பேட்டியில் அப்படி நான் சொன்னேனாங்கிறது எனக்கு ஞாபகம் கிடையாது, எனக்கு ஞாபகம் இல்லை.
கேட்டு பாருங்க. நான் கேட்டேன்.
அப்படி அது நான் சொல்லியிருந்தேன்.
எனக்குலாம் வந்து உண்மையிலே அதிர்ச்சியா இருந்துச்சு. அதை பார்த்து காப்பாங்கிற அளவுக்கு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
எப்படி சொல்லியிருக்கேன் அதெல்லாம்? பொதுவா மாநில தலைவர் எஸ் கமாலுதீன் அவர்களுடைய தம்பி இங்க நாகூர் பள்ளிவாசல் கட்டிட பணிக்காக அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்பதை நாகூர் வாசிகளாகிய நாங்கள் தான் விரும்பி கேட்டுக்கொண்டோம். அமீர் எஸ்.கே. அமீர் அவர்கள் அவர்கள் விருப்பத்திற்கு கட்டாயமாக அவரை அனுப்பி வைக்கவில்லை. நாகூர் தௌஹீத்வாதிகளுடைய வேண்டுகோளை ஏற்றுதான் அவர்கள் வந்து தனது தம்பி அபுல் கலாம் அவர்களை அனுப்பி வைத்தார்கள்.
அதாவது இப்ப எதுக்காக வந்தோம்னு சொன்னா, நம்முடைய இது நாகூருடைய Thowheedh வளர்ச்சி இருக்குல்ல, ஏகத்துவ பிரச்சாரம் ஆரம்ப காலகட்டங்கள்ல நீங்கெல்லாம் இதனுடைய முதல், நாங்கெல்லாம் அந்த ஊருக்கு வர முந்தைய நீங்க வந்து இந்த இதுல ரொம்ப மும்முரமா இருந்தீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆதரவு தந்தீங்க. அதாவது கேட்க நாதி இல்லாத நேரத்துல ஆதரவு வந்து அடைக்கல இந்த வீட்டுல உட்காந்து நாங்க என்ன செஞ்சிருக்கோம், தங்கிட்டு இங்க இருந்து பிரச்சாரத்துக்கு பல இடத்துக்கு போயிருக்கோம். இங்க Thowheedh முதல்ல எப்படி நுழைஞ்சது, யார் மூலமா நீங்க தௌஹீதை விளங்குனீங்க, எப்படி எப்படி சூழ்நிலைகள் நடந்ததுங்கிற பத்தி நீங்க கூட பள்ளிவாசலுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கீங்க. நாகூர் பள்ளிவாசலுக்காக உங்களுடைய சொந்த பணத்தை என்ன செஞ்சிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி எப்படி வளர்ந்ததுங்கிற பத்தி ஆரம்பத்துல PJ இங்க வந்ததுல இருந்து எல்லா முறையும் நீங்க கொஞ்சம் என்ன செய்யுங்க சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் ஸலாம். PJ வந்து என் மகனுக்கு கூட்டாளி ஒஸ்தாது. என் மகனுக்கு மாலிமாருக்கு நாலிமாருக்கு ஒஸ்தாது.
மாலிமார்க்கு
அப்படி சொல்ல PJ வந்து மாலிமார் தான் கூட்டிட்டு வந்தான்.
மாசம்.
ஆரம்பம் PJ தான். PJ விட்டு இத்தனை ஊர்லேயும் கலையெல்லாம் புறப்பிடிச்சு.
சரி சரி.
நாகூரில் தான் மொதல் ஆரம்பம். வந்து இந்த நாகூரில் தான் இந்த Thowheedh.
அப்பமெல்லாம் இந்த ஜாக்கி ஏகேஸ்னு ஒண்ணு கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
அதுக்கப்புறம்
பள்ளி கட்டினோனையில ஜாக்கு வந்தது. அதுக்கு மீதெல்லாம் ஏது ஜாக்கு?
பள்ளி ஆரம்பத்தில் ஏக்யூஹெச்னு இருந்துச்சு.
ஆமா
அதுக்கு தலைவராக PJ தான் இருந்தாரு, அதான் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, தெரியும், எல்லாம் தெரியும்.
அதுக்கு பிறகு ஜேகேஹெச்னு வச்சு கமால்தனை தலைவராக்குனாங்க.
ஆமா, அதுக்கு போய் தலைவர்.
ஆமா, அந்த மாதிரி நேரங்களில் நீங்க வந்து பள்ளிக்கு பல உதவி பண்ணிருக்கீங்க.
அந்த ஊடு வந்து கேட்டீங்கன்னாக்கா, அந்த ஊடு அந்த இடத்துல வந்து எல்லாரும் வர்றாங்கெல்லாம் வந்து மௌத்தா மௌத்தா போயிடுறாங்க. ஆம்பளை இருப்போம். அந்த இடத்த வாங்க மாட்டேன்னு சும்மா கிடந்துச்சு, வேலை கிடந்துச்சு, சும்மா கிடந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, அந்த விஷயம் கூட இருந்துச்சு. ஆமா,
அதுக்கு பிற்பாடு வந்து மாலி மாதிரி தான் அதை வேங்கணும்னு நின்றான். நின்ற உடனே நானும் வந்து வேங்கிறதுக்கு நல்லதுன்னு வகுப்பு அது எல்லாம் சொல்லி காட்டின உடனே கேட்டுக்கிட்டேன்.
சரி,
அதுக்கு பிற்பாடு எல்லாரும் வந்து ஜனங்கள் ஒரு கலைச்சா கொஞ்சம் மனசுக்கு பேஜாரா போச்சு. பேஜாரா போய் இந்த ஆம்பளை தலைவர் இருந்தாக்கா நம்மளோட மாப்பிள்ளை தானே, இதெல்லாம் நம்ம சரியில்லை வேணான்றதுக்கு அவன் சொன்னா எல்லாம் மௌத்தா போட்டும், நாம மௌத்தா போட்டோம், மௌத்தா பார்த்து பார்க்கலாம்.
தாங்க. ஆமா, அல்லாஹ் பள்ளி வாங்குற, அப்புறம் யார் மூத்தம்
ஆமா யார் மௌத்த பண்ண அல்லா மௌத்த போற நான் மௌத்தா போறேங்கிறான். நீ வானா மனுஷன் அதுக்கப்புறம் நான் மாத்திக்கு விபரத்தெல்லாம் சொன்னோன்னே ஊண்டு ஒப்புக்கொண்டு அந்த மனுஷன் ரொம்ப இந்த அலைஞ்சு பின்னால அதுக்கு வாக்கு கொடுத்து அந்த இடத்த எங்கேயாச்சு
வாங்க. அது நீங்களும் பள்ளிக்கு ஹெல்ப் பண்ணீங்கல்ல?
ஹெல்ப் பண்ணா இருக்கிற நான் வந்து அந்த வீட்டை அந்த வாங்கிறதுமா உங்க தலைவரை இது பண்ணிட்டு போறதுக்கு அப்படி பல மூத்தாய் இருந்தாங்க.
தலைவரெல்லாம் மூத்தாக்கி போதுட்டாங்க. அல்லாவுக்கா அவங்க யார் மூத்தாலும் பரவாயில்ல,
அல்லா தவக்க தவக்க அல்லா அந்த அல்லா இருக்கிறான். அப்ப ஒண்ணுமே நம்ம ஒரு அட்வான்ஸை கொடுத்து.
நீங்க தான் அந்த பணத்தை அட்வான்ஸ் கொடுத்தா ஒரு முக்கியமான
நம்ம தான் பணம் கொடுத்தது.
ஆமா ஆமா.
அல்லாஹ் இன்றைய வரல நல்ல ஜீவை வச்சிருக்காங்க.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு ஆரோக்கியம்.
இதுலயும் நாங்க ஒண்ணும் பொய் சொல்ல கிடையாது. அப்ப